ஏதோ பொப்பிட் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே வருமா, அது எல்லாம் சொல்லி சொல்லி ஏசி கொண்டிருக்கிறேன்.
கிடைக்கல. சாக்லேட்.
சாக்லேட் தான் நிறைய பேர் தந்தாங்க, மலை மலையாக குமிஞ்சு கிடக்குது.
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும் ஆனாலும்.
Vasanthi Vasanthi.
அப்படின்னு ஒரு பாட்டு, அதை வாயில வார்த்தை வர்றதுக்கு முன்னாடியே பாட ஆரம்பிச்சுட்டா. தே- தேவாரம் எல்லாம் பாட ஆரம்பிச்சுட்டா.
ஒருவர் தரங்கினி பாலமுருகன், மற்றவர் சூப்பர் சிங்கர் பிரியங்கா.
என்னப்பா ஓ கேக்குகள் என்னப்பா கோப்பியை மட்டும் கொடுத்துட்டாங்க, பல வடை வடையும் கேக்கையும் தர. இப்போ உங்களுக்கு அதுதானே சைட்டால நீங்கள் அப்பம் தோசை எல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்ல வேணே. ஆ அப்போ சரி, எல்லாம் ஞாபகம் உள்ள என்ன வணக்கமே ரோபாக்கு, வணக்கமே ரோபா அப்படி போச்சு?
சூப்பரா போச்சு.
ஏன் பருத்து போச்சு? குளிர் டைம்ல வந்திருக்கிறீங்க, சம்மர் என்ன மாதிரி போகுதுண்டு என்ன உள்ள எட்டி எட்டி பார்க்குறீங்க? என்ன மாதிரி உங்களோட டீச்சர் என்ன சொன்ன? இன்றைக்கு இந்த வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இந்த பிள்ளைகளுடைய பிரியாவிடை பாப்போம் என்ன மாதிரி. என்னப்பா கோப்பியை மட்டும் கொடுத்துட்டாங்க, பல வடை வடையும் கேக்கையும் தர.
போட்டோ வடிவா இடம் நாங்கள் வடிவா நிற்கும்.
ஆ வடிவா எடுக்குமோ? அதை இப்போ போய்க்கையாவது தருவீங்களா, இல்லாட்டி போன முறை தான் கொடுப்பீங்களா?
அப்படி என்ன வடை வண்டி கொண்டு தருவோம்.
ஆ ஆ நீங்கள் செய்ய இல்லை, அப்போ நல்லா இருக்கும்.
தைப்பொங்கலுக்கு வாங்கோ, தைப்பொங்கலுக்கு வாங்கோ.
ஓ ஆ நீங்கள் செய்யாதபடியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தைப்பொங்கலுக்கு இந்த முறை என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க.
பொங்கல் வடை.
அது நெடுகத்தானே அப்பா, அதோட சைட்டால அப்பம் தோசை அவர் நாளை சுட்டு கொடுக்கலாம் தானே. என்ன எங்க முதலாளி அம்மாட்ட கேட்கறது?
ஐயா இவர் முதலாளி ஐயா.
ஓ என்ன சபேசன் நெடுக தைப்பொங்கலுக்கு ஸ்பெஷல் என்னன்னா பொங்கல் கடலையா. நான் சொன்னா அது தைப்பொங்கலுக்கு அதுதானே. சைட்டால நீங்கள் அப்பம் தோசை எல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்ல வேணே. ஆ அப்போ சரி, எல்லாம் ஞாபகம் வச்சிருங்க, தைப்பொங்கலுக்கு வந்துருங்க என்ன. ம் ஓ தம்பி என்ன மாதிரி வணக்கமே ரோபா அப்படி போச்சு? நல்லா போச்சா? பிடிச்சிருந்தா அம்மாக்கு? அடுத்த வருஷத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டீரா?
புள்ள என்ன வணக்கம் ஐரோப்பாக்கு? வணக்கம் ஐரோப்பா அப்படி போச்சு?
சூப்பரா போச்சு.
ஏன் சுவிஸ் எல்லாம் போய் வந்துட்டீங்க, நீ இப்போ ஸ்ரீலங்கா போக போறீங்க, கவலையா இருக்கா?
கொஞ்சம்.
கொஞ்சம் என்ன, ஆனால் பிரச்சனை இல்லை, கதியில திரும்பி வருவீங்க. ஓகே, உங்களுக்கு அப்படி ஜெர்மன் வெளிநாட்டு வாழ்க்கை பிடிச்சிருக்கா?
இல்லையே, நான் எங்கட யாழ்ப்பாணம் தான்.
என்ன ஊர் தானே, என்ன எங்க இருந்து எப்படி இருந்தாலும் அது உண்மையா அதைத்தான் எல்லாரும் மிஸ் பண்றோம் நாங்களும்.
நான் வந்து இங்க ஒரு ப- பதிமூணு நாளே எனக்கு
பர்த்து போச்சு. குளிர் டைம்ல வந்திருக்கிறீங்க, சம்மரு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆனா இல்ல, எங்களுக்கு யாழ்ப்பாணம் மாதிரி வராது.
உண்மைதான், என்ன இருந்தாலும் சொந்த ஊர் மாதிரி வராது தானே. ஆ அப்போ என்ஜாய் பண்ணுங்க. வாரம் இங்கால ஒரு குரூப் ஒன்று வந்திருக்கு. ஓ வணக்கம்.
ஆ, எடுத்துட்டு வாங்க, எங்க மாமா கொடுக்குறாங்க.
மா மாமாட்ட வாரேன், நான் நான் வாரேன். என்ன மாதிரி வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியை பார்த்தீங்களா?
ஓம், ரொம்ப நல்லா இருந்தது. நாங்களும் போன நாங்கள் அந்த நிகழ்வுக்கு நல்லா பிடிச்சிருக்குது.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு? ம் சரி, அப்போ அடுத்த வருஷத்துக்கு டிக்கெட்டை போட்டுருவோம்ண்ணே.
இப்பவே ரெடி நான் போட.
இப்போ இன்றைக்கு பிரியாவிடை இந்த பிள்ளைகளுக்கு வந்த பிள்ளைகளுக்கு பிரியாவிடைக்கு இன்றைக்கு ஒரு கெட் டுகெதர் உண்டு என்ன சேர்ந்துருக்கிறோம். பாப்போம் இன்றைக்கு என்ன மாதிரி போகுதுண்டு. என்ன உள்ள எட்டி எட்டி பார்க்குறீங்க? என்ன மாதிரி உங்களோட டீச்சர் என்ன சொன்னாங்க உங்களோட நடனத்துக்கு அன்றைக்கு வணக்கம் ஐரோப்பாவில்?
இன்னும் ஒன்றும் சொல்லல, ஆனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருந்தேன் உங்களோட காஸ்டியூம் எல்லாம். சாவித்திரி டீச்சர் என்ன? ம் நல்ல விஷயம். ம்
ஏதோ பிஸ்னஸ் செய்கிறா.
கலண்டர் என்ன என்னோட பொன்ராமன் எல்லாம் வந்திருக்கார் பிரியாவிடைக்கு. என்னப்பா ஓ கேக்குகள், ஆ வாய்ப்பனெல்லாம் கிடாக்கு, வடையெல்லாம் கிடாக்கு, ரொம்ப எல்லாம் வந்து.
அந்த மாலை வணக்கம். ஒரு இன்றைய நிகழ்வானது வணக்கம் ஐரோப்பா நிகழ்வினுடைய ஒரு தொடர்ச்சியாக இந்த வணக்கம் ஐரோப்பா நிகழ்வுக்கு ஏற்கனவே நான் வணக்கம் ஐரோப்பாவில் அறிவித்தது போல் இரண்டு பாடகிகளை நாங்கள் தாயத்திலிருந்து அழைத்திருந்தோம். ஒருவர் தரங்கினி பாலமுருகன், மற்றவர் சுபசிங்கர் பிரியங்கா. அவர்களுக்கு ஒரு ஒரு சிறிய மதிப்பளிப்பு நிகழ்வாக குறுகிய ஒரு மணித்தியாலத்தில் இந்த நிகழ்வு ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. தரங்கினி அவர்கள் இதிலே கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அவர்கள் பிரான்ஸ் நாட்டுக்கு சென்றிருந்தார். இப்பொழுது வருகிறதுக்கு கொண்டிருக்கின்றார். எமது நிகழ்வு முடிகிறதுக்கு இடையில் அவர் வருவாரோ தெரியவில்லை. இருந்தாலும் எமது அடுத்த பாடகி பிரியங்கா அவர்களுடைய தாயார் சகிதம் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த வணக்கம் ஐரோப்பாவினுடைய நோக்கம் அல்லது வணக்கம் ஐரோப்பாவினுடைய குழுவினுடைய நோக்கம் தாயக கலைஞர்களுக்கு ஒரு களம் அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த வணக்கம் ஐரோப்பா ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வகையிலே வருடம் வருடம் நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வணக்கம் ஐரோப்பா ஏழாவது முறையாக நாங்கள் செய்திருந்தோம். ஏழாவது தடவையாகவும் நாங்கள் தாயகத்திலிருந்து ஒவ்வொரு வருடமும் அங்கே இனங்காணப்பட்டு ஒரு சில பாடல்களை நாங்கள் இங்கே வரவழைத்திருந்தோம். இம்முறை பல பாடல்கள் பாடல்கள் எங்களுக்கு தாயகத்திலிருந்து இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பப்பட்டிருந்தாலும் கூட நாங்கள் இருவரை நாங்கள் இந்த அரங்கிலே கௌரவப்படுத்துவதற்காக கௌரவ பாடகர்களாக நாங்கள் அழைத்திருந்தோம். அதிலே ஒருவர் பிரியங்கா. நான் நினைக்கின்றேன் ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன் நான் யாழ்ப்பாணம் சென்று அவர்களுடைய இல்லத்துக்கு சென்று அவர்களோடு நேரடியாக கதைத்திருந்தேன். பிரியங்கா அவருடைய அம்மா மற்றும் அப்பாவோடு அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்கு ஆர்வமாக இருந்தார்கள். இருந்தாலும் ஒரு ஏக்கம் இருந்தது, எங்களுக்கு இங்கே வருவதற்கு விசா அனுமதி கிடைக்குமா, நாங்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வோமா என்ற ஒரு ஏக்கம் இருந்தது. பிரியங்காவுடைய அம்மா கூட சொல்லியிருந்தார், எங்களுக்கு இந்த வெளிநாட்டு பயணம் என்பது புதிது, அதிலே நாங்கள் கலந்து கொள்வது எப்படி அமையும் என்ற ஒரு ஏக்கத்தில் இருந்தார். அவர்களுக்கு நான் ஒரு ஆக்கபூர்வமான ஒரு விஷயத்தை தான் நான் கூறிவிட்டு வந்தேன். நான் ஒரு ஐந்து நிமிடம் தான் அவர்களோடு பேசியிருந்தேன். நிச்சயமாக உங்களையும் மகளாரையும் நிச்சயமாக நான் ஜெர்மனிக்கு அழைப்பேன் என்ற ஒரு வாக்குறுதியை அவர்களுக்கு கொடுத்திருந்தேன். கடந்த ஏழு வருடங்களாக நான் இந்த கலைஞர்களை இங்கே வரவழைப்பதற்கு உறுதுணையாக நாங்கள் அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி அவர்களை அழைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே இம்முறை பிரியங்கா தரங்கினி இருவருக்கும் நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தை வழங்கியிருந்தோம். அவர்கள் வந்து நாளைய தினம் மீண்டும் தாயகம் திரும்புவதற்கு இருக்கிறார்கள். அவர்கள் இங்கு வந்ததிலிருந்து அவர்களுக்கு பல வழிகளிலே பல நண்பர்கள் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உறவினர்கள் கூட சுவிட்சர்லாந்திலிருந்து பிரியங்கா அவர்கள் இங்கே வந்ததிலிருந்து இன்று வரை அவர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிரியங்காவும் சுவிஸ் நாட்டுக்கு சென்று நேற்றைய தினம் பிரான்ஸ் சென்று இன்று விடிய காலையிலே இங்கே வந்திருக்கின்றார். ஒரு சீரற்ற காலநிலை இருந்த போதிலும் அவர்களுடைய பயணம் சிரமமாக இருந்தாலும் குறுகிய நேரத்திலே அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த குறுகிய நேரத்திலே எங்களுடைய அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம் ஐரோப்பா குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு தொடர்ந்து இங்கே கலைஞர்கள் வந்திருக்கின்றார்கள். பொன்ராமண்ணா வந்திருக்கிறார், பாடகி பிரியங்கா இருக்கின்றார். ஏற்கனவே அவர்கள் ஒரு சில பாடல்களை தருவார்கள் என்று நினைக்கின்றேன். அவருடைய பாடல்களை தொடர்ந்து நான் உங்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.
எமது அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறிக்கொள்கின்றோம். நாம் ஒரு குறுகிய காலத்திலே இதை செய்ய வெளிக்கிட்டாலும் கூட நீங்கள் ஒத்துழைப்பு எங்களுக்கு தந்திருக்கின்றீர்கள். வந்தவர்கள் மற்றது எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய வராதவர்கள் அவர்களுக்கும் நாம் நன்றியை கூறிக்கொண்டு இதோடு இந்த நிகழ்வை முடித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பிரியங்கா போய் அங்கே எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறா, காணாததுக்கு லைவா போட்டு எங்களை கிளப்பி விடுறா அப்படியெல்லாம் சொல்லி பேசினாங்களா? ஓகே
அந்த வணக்கம் ஐரோப்பா ஷோ முடிகிற வரைக்கும் எந்த காலும் பண்ணலை. முடிச்ச அடுத்த நாள் எப்போ வருவேன் ஃபோன் பண்ணி
ஓகே பிரியங்கா, நீங்கள் இவ்வளவு நாளும் பாடின பாடலுக்கு இருநூறு பாடலுக்கு மேல பாடிருக்கீங்க. உங்களுக்கு எது நல்லா பிடிச்ச பாடல்?
ஊரு சொன்னேன்.
அந்த பாடை பாடுவோமாப்பா? ஓகே. ஏன் ஊர் சனம்
வீடியோஸ் பார்த்தேன் நான், கில்மிஷாவை நீங்க வரவேற்ற விதங்கள் எல்லாம் பார்த்தேன் நான். உம், எங்களுக்கும் அப்படி செய்வாங்களோ தெரியாது அப்படின்ட்டு நான் நினைக்கல. இப்படி இந்த அமோகமான வரவேற்பு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. நாங்கள் நினைச்சோம் சரி அங்கேருந்து வாரது வந்து ஏர்போர்ட்ல அண்ணாக்கள் நிப்பில உங்களை கூட்டி கொண்டு போவினோம் அப்படின்னு தான் நினைச்சேன். நாங்கள் வந்து பார்த்தா அண்ணா ஃபோன் பண்ணி சொல்றேன், இல்லை இல்லை இவ்வளோ பேர் ரெடியாக நிற்கணும், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வாங்கோ அப்படின்னு. அஹ், எதிர்பார்க்காத வரவேற்பு தான், எதிர்பார்க்கல. ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
நீங்க எப்படி பிரியங்காவை பாட வைக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் வந்தது? சில நேரம் உங்களுக்கு சங்கீதம் முதலே உங்களுக்கு தெரியுமா, அல்லது உங்களுடைய அப்பா அல்லது அப்பப்பா யாராவது சங்கீதம் படித்திருக்கின்றார்களா? எதற்காக நீங்கள் இவரை பிரியங்காவை பாட வைக்க வேண்டும் என்ற ஆசை வந்தது?
பொதுவாகவே எனக்கு மியூசிக்ண்டா எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி அஹ், பிரியங்கோட அப்பாவுக்கும் மியூசிக்கை பிடிக்கும். இசையை கலைகளை ரசிக்கிறவர்.
அழைத்தால் திருவிழாவுக்கு நீங்கள் வரலாம். நன்றி.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
ஏதோ பொப்பிட் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே வருமா, அது எல்லாம் சொல்லி சொல்லி ஏசி கொண்டிருக்கிறேன்.
கிடைக்கலையே. சாக்லேட்
சாக்லேட் தான் நிறைய பேர் தந்தாங்க, மலை மலையாக குவிஞ்சு கிடக்குது.
மலை மலையா குவிஞ்சு கிடக்கு சாக்லேட், கொண்டு போக இயலாது கிலோ கணக்கு. சரி, உங்களுக்கு இங்கே இருக்கிற ரெஸ்ட் பிடிச்சதா அல்லது அங்க நாட்டில் இருக்கிற ரெஸ்ட் பிடிக்குமா?
ட்ரெஸ் தான் ட்ரெஸ்
பாடுற உடுப்பு உடுப்பு
எல்லாம் எங்கே நம்ம தமிழ் உடுப்பு தானே எல்லாம்.
தமிழ் உடுப்பு தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன? நன்றி. பாருங்கள், எமது ஈழத்து குயில் தமிழ் உடுப்பு, நமது கலாச்சாரம், அதற்கு யா, நோ கெட்டிக்காரி பாடல்ல மட்டுமில்ல விளையாட்டிலும் கெட்டிக்காரியா இருக்குன்னா. ஓகே, பாடல் ரெடியா? ஓகே,
பாவி மனம் தூங்கலே, அதுவும் ஏனோ புரியலையே. கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் என்னதாகும்? மேனி எங்கும் ஏதோ நாத வெள்ளமோடும், ஆனாலும் என்னதாபம்?
நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அடுத்து இந்த குயிலை கூட்டிக் கொண்டு வந்த அம்மாவுடனும் நாங்கள் சில கேள்விகளை கேட்க வேண்டும். பாருங்கள் அம்மா, நீங்கள் ஜேர்மனுக்கு வந்தபோது இங்கே வருவீங்கள் என்று எதிர்பார்த்தீர்களா? இங்கே உள்ள மக்களை பற்றி நீங்க சொல்லுங்க. எப்படி இந்த மக்கள் உங்களை ஆதரித்தார்கள்? எப்படி உங்களோட பழகினார்கள்? அன்பா பழகினார்களா? நீங்கள் அல்லது இப்படி எதிர்பார்த்து வந்தீங்களா? அல்லது எதிர்பார்க்காமல் இவர்கள் அதை விட கூடுதலாக உங்களோட பழகி இருக்கின்றார்களா என்பதை ஒரு விளக்கமாக சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து வணக்கம் ஐரோப்பா ஷோ நான் யூடியூப்ல போன வருஷம் நடந்தது பார்த்தேன். நான் பார்த்துட்டு பிரியங்காவும் வந்தால் நல்லா இருக்கும், அடுத்த முறை வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் நான். ஆனால் எனக்கு டீம்ல இருந்து கால் பண்ணிக்க சந்தோஷமா இருந்தது. ஆனால் எப்படி போவோம், அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சேன் நான். சூரியண்ணா வந்து நேரா வீட்டுக்கு வந்து இல்லை பிள்ளைய கண்டிப்பாக நாங்கள் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தவர். அதுவும் இப்போ இங்கே முதலாவதா தனியாக நான் பிரியங்காவோட வாரது எனக்கு எந்த எங்கே எங்கே போனாலும் நான் அவர் இல்லாமல் போகிறது இல்லை. இப்போ தனியாக பிரியங்காவை தைரியமாக கூட்டிகிட்டு வர்றதுக்கு முதல்ல பயந்தேன் நான். அதுக்கு பிறகு சூரியண்ணாவும் பாபு அண்ணாவும் எனக்கு தைரியம் சொன்னவை, இல்லை நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, நாங்கள் இருக்கிறோம், எங்களை மாதிரி பிரியங்காவை ரசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கணும், நம்பி வாங்கோ எதுக்கும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து என்ன வர வச்சவ. வந்து ஏர்போர்ட்ல பார்த்தா எல்லாரும் எவ்வளோ வேலை இருக்கும் எனக்கு தெரியும். அதுலேயும் உங்களோட டைமை எல்லாம் பிரியங்காக்காக ஸ்பெண்ட் பண்ணி வந்து வரவேற்றதுல இருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் பிரியங்காட அந்த குரலுக்காக பிள்ளைக்காக நிற்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. அதோட இங்கே இருக்கிற வந்திருக்கிற எல்லாருமே நல்லா பழகினவ. எல்லாருக்குமே முதல்ல நன்றி சொல்கிறேன். என்னடா சூரிய அண்ணா, பாபு அண்ணா, ரவி அண்ணா, ஜெகன் அண்ணா, எல்லாருக்கும். எனக்கு மற்றவங்கள்ட்ட பேர் தெரியாது, தயவு செய்து அதனால மன்னிச்சு கொள்ளுங்க. ஆ கங்கன் அண்ணா, ஓகே, எல்லாரும் எல்லாருக்குமே எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
பெண்ணை இன்றி மண்ணில் இன்பம் ஏதடா, கண்ணை மூடி கனவு வாழுமானிலா. Oh Santi, you don't look at me, you don't smile at me. Come on, clap.
ஆடவும்.
ஆக ஆடவும் தெரியும். யா, எங்களுக்காகவும் எங்களோட சந்தோஷத்துக்காகவும் பிரியங்கா ஒரு நடனத்தை தந்திருக்கிறார் இந்த அரங்கிலே. அடுத்த யார்?
பெரிய பிரம்மாண்டமாக இருந்தது. எங்களோட கலைஞர்கள் இவ்வளோ பேர் இருக்கிறாங்களா? வெஸ்டர்ன் டான்ஸ்லேயும் சரி, ஹிப்ஹாப், மற்ற பரதநாட்டியம் சொல்ல தேவையில்லை எங்களோட ஆட்களுக்கு. மற்ற மற்ற டான்ஸ் ஓனர் எல்லாம் பார்க்க பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஹாலே அவ்வளோ சவுண்ட் சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் வந்து லைவ் பேண்ட் இது வரைக்கும் நான் இப்படி பார்க்கல. ரொம்ப நல்லா இருந்தது. மற்றது பிரியங்காவுக்கு எல்லாரும் இவ்வளோ வரவேற்பு கொடுத்ததுக்கு நாங்கள் முதல் நன்றி சொல்கிறோம். மற்றது வேறு குதிரை எல்லாம் அவங்களோட இதுகளெல்லாம் நம்ம பார்த்துருந்தாங்க. மற்றது அவங்க அவங்களோட துணைவியார் எல்லாரும் அவ்வளோ ஒரு விருந்தினர்களை உபசரிக்கிற விருந்தோம்பல், எங்களோட தமிழற்ற பண்பாடு விருந்தோம்பல், அது அவாக்கு மட்டும் இல்லை எங்களுக்கும் சேர்த்து சமைச்சு. மற்றது சூரியண்ணாவுக்கும் என்ன முதலே கண்டு பவா அண்ணா எல்லாருக்கும் எல்லாரும் எங்களுக்கு முதல் வாய்ப்பு கொடுத்தது அவைதான் பிரியங்காவுக்கு. நாங்கள் எப்பவுமே நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறீர்களா பிரியங்கா வந்து யூரோப் நாட்டுக்கு வந்து இப்படி ஒரு பாடலை தருவாள்?
பிரியங்கா மூன்று வயசுலேயே பாட ஆரம்பிச்சிட்டா. அவள் மூன்று வயசுலேயே ஆத்தாடி ஆத்தாடின்னு ஒரு பாட்டு, அதை வாயில வார்த்தை வர்றதுக்கு முன்னாடியே பாட ஆரம்பிச்சிட்டா. தே தேவாரம் எல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டா. அப்போ எப்படியும் பெரிய ஆளாக வருவான்னு தெரியும். ஆனால் ஐரோப்பா வணக்கம் ஐரோப்பாவுக்கு வருவான்னு நான் நினைக்கல. பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம், பெருமையாக இருக்குது.
நீங்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு பிரியங்காவை நேரில் பார்த்திருக்கிறீங்க?
ரெண்டு ஒரு ஒரு வருஷம்னு சொல்லலாம். இந்த இந்தியாவில் நான் ஒரு எக்ஸாமுக்கு போயிருக்க அவன் அந்த விஜய் டிவியில் பா பாடுறான். ஆறு மாதம் அவள் பிரிஞ்சிருப்பேன். திருப்பி அவ சேர்ந்துட்டு திருப்பி இப்போ ஒரு ஆறு மாதம் கழிச்சு திருப்பி பார்க்குறேன்.
ஓகே, என்ன என்ன பாடலை நீங்கள் இப்பொழுது பாட போகிறீர்கள் இந்த அரங்கில்?
நான் என்னுள்ளே என்னுள்ளே பாடுறேன். ஆனால் பிரியங்கா அளவுக்கு நான் ப்ரொஃபஷனல் சிங்கர் இல்லை. நான் குரலும் சரியில்லை, ஸ்ருதி தாளங்கள் ஏதாவது மிஸ் ஆயிருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. இடையில ஒரு சின்ன லைன் மட்டும் பாடுறேன்.
ஆஹ், மீண்டும் வணக்கம். இன்றைய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொண்டு, இந்த வணக்கம் ஐரோப்பா குழுவினுடைய ஆசை அல்லது அவர்களுடைய எண்ணக்கரு ஈழத்து கலைஞர்களுக்கு கரம் கொடுக்க வேண்டும், அவர்களுடைய கலை வாழ்வு உயர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வணக்கம் ஐரோப்பா குழு இந்த பெரிய பிரம்மாண்டமான நிகழ்வை நிகழ்த்தியிருந்தது, தொடர்ந்தும் நிகழ்த்தும். அந்த வகையிலே நாங்கள் ஏழாவது வணக்கம் ஐரோப்பா நிகழ்வை நடத்தியிருந்தாலும் கூட, கடந்த வணக்கம் ஐரோப்பாவினுடைய நிகழ்வுகளை நடத்தி முடித்த பிற்பாடு தாயகத்திலே இருக்கின்ற பல கலைஞர்களுக்கான உதவி, பல நபர்களுக்கான வாழ்வாதார உதவி, அது மட்டுமல்லாது எமது வணக்கம் ஐரோப்பாவினுடைய வரவுகள் அனைத்தும் நிறைவு செய்த பிற்பாடு இலங்கை ரூபாவிலே பல லட்சம் ரூபாய் பெறுமதியான உதவிகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். ஆஹ் ஆஹ் அது வந்து ஆஹ் நாங்கள் வெளிப்படுத்தவில்லை அல்லது சொல்லவில்லை என்றில்லை. நான் வணக்கம் ஐரோப்பா ஒன்றிலே அன்று ஒரு சுகமான ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த விழவு நிகழ்வு நிறைவு கண்டதும் முழுமையான வரவு செலவு, இவ்வளவு பணம் மிஞ்சியது, இவ்வளவு பணம் நாங்கள் செய்ய போகிறோம் என்ற இதை நான் அங்கு அறிவித்திருந்தேன். அதற்கு தொடர்ந்து வந்த வணக்கம் ஐரோப்பாவிலும் நாங்கள் எங்களால் மிச்சப்படுத்தப்பட்ட பணங்கள் அந்த அந்த இடங்களை தெரிவு செய்யப்பட்டு அந்தந்த கிராம சேவகர்களுடைய அனுமதியோடு பல உதவி திட்டங்களை செய்திருக்கின்றோம். இப்பொழுதும் எமது அழைப்பினை ஏற்று இங்கே வந்த செல்வி பிரியங்கா வணக்கம் ஐரோப்பா நிகழ்வின் ஒரு விருந்தினராக வருகை தந்திருந்தார்.